சென்னை கொருக்குப்பேட்டையில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் கர்ணன் வழங்க கேட்கலாம். கர்ணன், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை கொருக்குப்பேட்டையில் மத்திய அரசை எதிர்த்து ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட போலீசார் கைது செய்தனர். மேலும் தடுப்பு வேலியை உடைத்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம் என 4 சங்கங்கள் சேர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கோஷங்களை எழுப்பி பேரணியாக நடந்து வந்து ரயில்வே நிலையத்தில் ரயில்வே மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது போராட்டக்காரர்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்ற போது இருவருக்கும் வந்து கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு போராட்டக்காரர்கள் பேரிகேடை உடைத்து ரயில் மறியலில் ஈடுபட முற்பட்டனர். இதனால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு இதனைத் தொடர்ந்து இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்த சுமார் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ரயில் மூலமாக கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் வந்தடைந்து திடீரென்று ரயிலில் மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். மேலும் இதனை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட முயன்றவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி சென்று பேருந்தில் ஏற்றி அருகிருக்கும் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். பாதுகாப்பு பணிக்காக சுமார் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதால் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் கண்காணிப்பு பணி ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்து தொடர்ந்து அப்பகுதியில் வந்து 100க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் போராட்டக்காரர் கலந்ததால் பெரும் பரபரப்பாக ஏற்பட்டது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கர்ணன்.